ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த குழிப்பந்தாட்டம் விளையாட்டு ஆடுறதுக்கு அந்த குச்சி எடுத்துக்கிட்டு போனேன். அந்தி சாயம் நேரம், அப்படி என்னத்தை தான் விளையாடி கிழிக்க போறோம் அப்படின்னு போனேன். கிட்டக்க போனா நம்ம நண்பர் நிரோஜ் குழிப்பந்தாட்டம் ஆடுறதுக்கு குதூகலமா தயாராயிட்டா போல. ஒரு காலை முன்னாடி வச்சு அப்படி இழுத்து அடிச்சாரு பாருங்க. பெரிய அளவுக்கு போலனாலும் பக்கத்துலயாவது போச்சு. அடுத்து நானு நேர்கொண்ட பார்வையை நெத்திக்கு நடுவுல நிறுத்தி ஒரு சோட்டு சோட்டுனம் பாருங்க. பல்லு படாம பாயசம் சாப்பிடணும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா பந்து படாம குழிப்பந்தாட்டம் ஆடணும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது நான் தான். சுத்தி நின்னவங்களாம் வேற வழியா சிரிச்சாங்கப்பா. அசிங்கமா போச்சு குமார். தகால் இந்த தரணியே தடுமாற அளவுக்கு தட்டி தூக்குறன்னு பாரு, சோட்டு சோட்டுனம் பாருங்க. போச்சு இல்ல. இந்நேரத்துக்கு அந்த பந்து டொரண்டோ, பிராம்டன், ஹாமில்டன், லண்டன் தாண்டி போயிருக்கும். நான் சொல்றது. அடுத்து நம்ம நண்பர் பவேஷ் இங்க அடிக்கட்டுமா இல்ல தள்ளி அடிக்கட்டுமா அப்படின்னு குறி பார்த்தாரு. அடேங்கப்பா, குறி வைக்கிறத பார்த்தா பந்தை குவைத்துக்கே அனுப்பிச்சிருவார் போல இருக்குது. நீங்களும் அப்படிதான் நினைச்சீங்க. அப்படியே சோட் சோட்டுனார் பாருங்க. நான் தான் SMK, அதாவது சுமார் முஞ்சி குமார் அப்படின்னு பார்த்தா நம்மால RSMKவா இருக்கா போல, அதாவது ரொம்ப சுமார் முஞ்சி குமார். இருந்தாலும் இந்த நம்பிக்கையை 4 மடங்கா வச்சிருப்பார் போல. மீண்டும் முயற்சி செஞ்சாரு, வெற்றி. அடுத்து வெற்றி. பின்னிட்டாயா நம்ம பவேஸ். எனக்கு ஆச்சரியம் நம்ம நண்பர் நிரோஜ் தான். தோனி மாதிரி சோட்டி சோட்டி அடிக்கிறா போல, அது பாட்டுன்னு போயினே இருக்குது. ஒரு பந்தை கூட தவறவில்லையப்பா. அப்புறம் கூட வந்த நண்பர்களும் குதூகலமா விளையாண்டாங்க. அப்புறம் மீண்டும் முயற்சி செய்யறன்ற பேர்ல தவற விடுறதும் அப்புறம் தூக்கி அடிக்கிறதும் நல்லா வித்தியாசமா இருந்தது இந்த குழிப்பந்தாட்டம். ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, இந்த விளையாட்டை விளையாடும் போது பொறுமை எருமையினும் பெரிது அப்படின்னு மனசை நினைச்சுக்கிட்டே விளையாண்டா மட்டும் தான் கிழிக்க முடியும். இல்லைன்னா ஒன்னும் கிழிக்க முடியாது. இந்த விளையாட்டை முதல் முறையா விளையாட போற நண்பர்கள் கூட போய் விளையாண்டோன்னு வச்சீங்களேன், ஒரே சிப்பு சிப்பா இருக்கும். ஏன்னா நாம நல்லா விளையாடுறோமோ இல்லையோ, நம்மளோட நம்ம நண்பர்கள் மொக்கையா விளையாடுறத பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதி ஏற்படும். அதுல ஒரு அலாதி சுகம். இருந்தாலும் முதல் முறையா போய் விளையாடும் போது கையை கடன் வாங்கிட்டு போறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா விளையாடி முடிச்சப்பறம் கையெல்லாம் கிழிஞ்சிருச்சு, சரியான வலி. தனியா போய் விளையாடி இருந்தா தடுமாறி இருப்போம். கூட்டா போய் விளையாண்டதால குதூகலமாயிட்டோம். நல்லா சிறப்பான நாளா இருந்ததுப்பா அன்னைக்கு.